ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்னைக்கு நம்ம கனவா தொழிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கனவா பிடிச்ச போகிறோம் மக்களே.
குச்சி கனவா.
அங்கே பார்த்து, அங்கே அங்கே பார்த்து.
சக்சஸ்.
மக்களே, பட்டை மச்சான் இப்போ தான் முத கனவா பிடிச்சிருக்காப்புல. மக்களே, சீலா மீன் தொழிலுக்கு தான் போனோம். ஆனால் தூட்டா பிடிச்சாதனால கனவா தொழிலுக்கு வந்திருக்கோம் மக்களே. மக்களே, கனவா பிடிச்சிட்டு ரெண்டு கொழுவாலை இருக்கு. அதை கொண்டு நாங்கள் இப்போ சீலா மீன் தொழிலுக்கு போகிறோம்.
ஹலோ, வணக்கம், வணக்கம் மக்களே, வணக்கம். இப்போ நாங்கள் இந்த சீலாக்கு நரம்பு வச்சுருக்கோம், இரை போட்டு வச்சுருக்கோம். இதில் சீலா மீன் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ அந்த கணவாய்க்கு தான் இன்னைக்கு நாங்கள் வந்தோம். கணவாய் எங்களுக்கு ஒரு 20,000 ரூபா, 15,000 ரூபா கிட்ட எங்களுக்கு கணவாய் இன்னைக்கு கிடைச்சி. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த கணவாய் மீன் ரொம்ப ஆழத்தில் கிடக்காது. கரையிலிருந்து அந்த மேடான அந்த மலைகள், உசரமான மலைகள் பார்த்தீங்களா, அந்த மலைகளுக்கு அடியில், அந்த மலைகளை பொந்து இருக்குல்ல, பொந்து இந்த மலை ஓட்டை இல்லை, அந்த அடியில் தான் இந்த கணவாய் இருக்கும். இந்த கனவை வந்து பிடிக்கிறதுக்கு எல்லாம் எப்படியும் பிடிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட இரையை போட்டு தான் இந்த கனவா மீனை பிடிக்க முடியும். இந்த கனவா ரொம்ப ஆழத்தில் போனாலும், இந்த ஆழத்தில் போனாலும் இந்த கனவா நமக்கு கிடைக்காது.
மேடான பக்கத்து இங்கேருந்து கரையிலேருந்து 25-30 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல்லாக மேடு. அதுக்கு அங்கே போயிட்டேன்னா ஃபுல்லாக ஆழம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போயிட்டேன்னா நிலமே எட்டாது. நிலம் இருக்கா இல்லையா, ஃபுல்லாக கடல் தான் இருக்கா அப்படின்னு டவுட்டாக இருக்கும். அந்த லெவலில் அந்த கடல் வந்து நிலமே எட்டாத லெவலில் இருக்கும், ரொம்ப ஆழமாக இருக்கும். அங்கே எல்லாம் இந்த கனவு கிடைக்காது. இந்த கனவை பெரும்பாலும் மேடான பக்கத்தில் தான் கிடைக்கும். எங்களுக்கு ரொம்ப சௌரியமாகவும் இந்த கனவை அங்கே பிடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
ஹாய் மக்களே, பட்டவாசம் பேசுகிறேன். நைட்டு நாங்கள் 1 மணிக்கு கிளம்பி வந்தோம் கடலுக்கு. வந்து தூட்டா பிடிக்கல. மொத்தம் ரெண்டு கண்டக்குள்ள பிடிச்சது. அதுக்கு என்ன சொன்னாங்க, கனவுக்கு போடலான்னு கனவு போய் போட்டோம். போட்டுட்டு கனவு பண்ணவங்களுக்கு நல்ல பாடு செழிப்பாக கிடச்சது. அது போதும். அதுக்கு ரெண்டு தூண்டை போட்டு ஓடி வந்துருக்கோம். அது அந்த எங்கள் ஃப்ரெண்டு அவன் கைட்டில் ஒரு மீன் பிடிச்சி நசுக்கு போட்டு போயிருக்கு. செத்த தூட்டாவை அவர் பொறுத்து போட்டு ஓடுறாரு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாட்டெல்லாம் தட்டுங்க.
சரி மக்களே, பட்ட மச்சான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. பாய். மழுவன் வாயை பாருங்க. இரு இரு இரு, வீடியோ எடுக்கணும்.